சமீபத்தில் H1B விசாக்கான கட்டணத்தை அமெரிக்க அரசாங்கம் 1.49 லேக்ஸ்லேருந்து 88 லேக்ஸாக மாற்றிருக்காங்க. இந்த பதிவில் விசாவை பற்றின ஒரு சில விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேருக்கு பாஸ்போர்ட்டுக்கும் விசாக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியாமல் இருப்பாங்க. passport அப்படிங்கிறது வெளிநாட்டு பயணம் மேற்கொள்றதுக்கான ஒரு அடையாள அட்டை அப்படிங்கிற மாதிரி. ஆனால் visa அப்படிங்கிறது ஒரு நாட்டில் நம்ம எத்தனை நாள் தங்கணும், எதுக்காக தங்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பெர்மிஷன் லெட்டர் மாதிரி. நம்ம இந்தியாவுக்குள்ள ஒரு ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு பாஸ்போர்ட்டும் தேவையில்லை, விசாவும் தேவையில்லை அப்படிங்கிறதே பல பேருக்கு தெரியாது. வெறுமனே ஃப்ளைட் டிக்கெட் மட்டும் நம்ம எடுத்தா போதும், இந்தியாவில் எந்த மாநிலங்களுக்கு வேணாலும் நம்ம பயணிக்கலாம், visa இல்லாமையும் பயணிக்கலாம். ஆனால் நம்ம ஒரு நாட்டில இருந்து, நம்முடைய இந்திய நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறோம் அப்படின்னா மட்டும்தான் visa நமக்கு தேவை, பாஸ்போர்ட்டும் நமக்கு தேவை. passport அப்படிங்கிறது உலக அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அடையாள அட்டை மாதிரி. இப்போ ஒரு இந்தியனா நாம் இருக்கிறோம் அப்படின்னா இந்தியாவில் நமக்கு நிறைய விதமான அடையாள அட்டைகள் இருக்கும். Passport, driving licence, Aadhaar card, இப்படி நிறைய விதமான அடையாள அட்டைகள் இருக்கும். ஆனால் உலக அளவில் ஒரு அடையாள அட்டையை அங்கீகரிச்சிருக்காங்க அப்படின்னா அது இந்தியன் passport தான். அதில் ஏகப்பட்ட செக்யூரிட்டி சிஸ்டமும் இன்க்ளூட் ஆயிருக்கும். நாம இந்தியன் அப்படிங்கிறதுக்கான ஒரு அத்தாட்சி தான் இந்தியன் passport. இந்த இந்தியன் passport இருந்தாலும் மட்டுமே நம்ம இன்னொரு நாட்டுக்கு பயணம் பண்ணிடலாமான்னு கேட்டிங்கன்னா பண்ண முடியாது. visa இருந்தால் மட்டும்தான் அது பாசிபிள் ஆகும். அந்த விசாலையுமே பார்த்தீங்கன்னா என்னென்ன கேட்டகரி, எஜுகேஷனுக்காக நம்ம போகிறோமா, இல்லை சுற்றுப்பயணத்துக்காக நம்ம போகிறோமா, இல்லை ஒரு தொழில் ரீதியாக போகிறோமா அப்படிங்கிறதுக்கு நிறைய விதமான கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா விசாவில் கொடுத்துருப்பாங்க. அது அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் டேஸ் வந்து டைம் பீரியட் கொடுப்பாங்க. இந்தியாவிலிருந்து ஒரு சில நாடுகளை நம்ம பயணிக்கணும் அப்படின்னா நமக்கு பாஸ்போர்ட்டும் அவசியம், விசாவும் அவசியம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 60 நாடுகள் பார்த்தீங்கன்னா visa இல்லாமையே நம்ம பயணிக்கலாம். ஆனால் passport வந்து கண்டிப்பாக நம்மகிட்ட இருக்கணும். ஒரு சில நாடுகள் பார்த்தீங்கன்னா ஆன் அரைவல் visa சொல்லுவாங்க. அந்த visa நமக்கு கொடுப்பாங்க. அதாவது அவங்க நாட்டில் போய் நம்ம இறங்குனதுக்கு பிறகு நம்ம visa எடுத்தால் போதும். சில நாடுகள் பார்த்தீங்கன்னா இ visa அப்படிங்கிற பேரில் ஆன்லைன்லேயே நமக்கான visa வந்து ப்ராசஸ் பண்ணி கொடுப்பாங்க. இந்த விசாக்கு தனியான ஒரு விளக்கம்லாம் கிடையாது, ஒரு ஃபுல் ஃபார்ம்லாம் கிடையாது. இது வந்து ஒரு லாட்டின் ஃப்ரீஸு. பழங்காலத்திலிருந்தே இந்த visa அப்படிங்கிற ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா நடைமுறையில் இருந்துட்டு இருக்கு. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா டிராவல் பெர்மிட் இல்லைன்னா லெட்டர்ஸ் ஆஃப் இன்ட்ரடக்ஷன் அப்படிங்கிற பேரில் தான் இந்த விசாவை கொடுத்துட்டு இருந்தாங்க. பிப்ளிக்கல் ரெஃபரன்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா 5th century BCயிலிருந்தே இந்த visa அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருந்ததுக்கான அடையாளங்கள் இருக்கு. அதே மெடிவல் பீரியட்ல பார்த்தீங்கன்னா சேஃப் கண்டக்ட் டாக்குமெண்ட் அப்படிங்கிற பேர்ல இந்த விசாவை கொடுத்துருந்துருக்காங்க. மாடர்ன் இரா, அதாவது 19th to 20th செஞ்சுரியில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாருக்கு பிறகு தான் பல நாடுகளுக்கு தங்களுக்கான எல்லைகளில் நிறைய பிரச்சனைகள் வர்றதுனால இந்த visa ப்ராசஸை ரொம்பவே வந்து ஸ்ட்ரிக்டாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த world war 1 and world war 2ல பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் கண்ட்ரிஸ் தான் அதிகமாக இன்வால்வ் ஆகிருப்பாங்க. ஒவ்வொரு யூரோப்பியன் கண்ட்ரியுமே ஒரு கண்ட்ரிக்கு பக்கத்தில் இன்னொரு கண்ட்ரி அப்படிங்கிற பேரில் இருந்ததுனால எல்லைப்புற பாதுகாப்பு, எல்லைப்புறத்துக்கான நிறைய விஷயங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணதுனால தான் இந்த visa அண்டு பாஸ்போர்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக கொண்டு வந்தாங்க. ஒவ்வொரு நாடுமே இந்த விசான்ற கான்செப்ட்ல ரொம்பவே கவனமாக இருப்பாங்க. ஒரு சில நாடுடைய visa அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக எடுத்துடலாம். ஆனால் சில நாடுகளுடைய visa எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. சில நாடுகளுடைய visa எடுக்கணும் அப்படின்னா அந்த நாட்டுடைய எம்பசி வந்து நம்மளுடைய நாட்டில் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அமெரிக்காவுடைய visa நம்ம எடுக்கணும் அப்படின்னா அமெரிக்கன் எம்பசி நம்முடைய சென்னையில் இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு நம்ம என்ன பர்பஸ்க்காக, எதுக்காக நம்ம visa நமக்கு வேணும், எதுக்காக நம்ம அவங்க நாட்டுக்கு வரப்போறோம் அப்படிங்கிறத தெரியப்படுத்தி அவங்க நம்மளுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வெரிஃபை பண்ணதுக்கு பிறகு தான் அவங்களுடைய நாட்டில் நம்ம நுழையிறதுக்கான விசாவை நமக்கு கொடுப்பாங்க. நம்ம மேல ஏதாவது கேசஸ் இருக்கா, இல்ல வேற ஏதாச்சும் த்ரெட்டன்ஸ் இருக்கா, இல்ல வேற ஏதாச்சும் கிரைம் விஷயங்களை நம்ம இன்வால்வ் ஆயிருக்கிறோமா, ஏதாவது எக்கனாமிக்கல் அஃபென்ஸ் நம்ம இன்வால்வ் ஆயிருக்கிறோமாங்கிறத செக் பண்ணதுக்கு பிறகு தான் அவங்க நாட்டுக்கான விசாவை நமக்கு கொடுப்பாங்க. அதுக்குன்னு ஒரு தனி ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. நாம visa வாங்கிட்டு இன்னொரு நாட்டுக்கு போறோம் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் டேஸ் மட்டும் தான் நம்மளால அவங்க நாட்டில் ஸ்டே பண்ண முடியும். அந்த பர்டிகுலர் டேஸுக்கு பிறகும் நாம அந்த நாட்டில் இருக்கணும் அப்படின்னா நம்ம வெளியில வந்துட்டு தான் திரும்பவும் நம்ம visa எடுத்துட்டு என்ட்ரி ஆகணும். ஒருவேளை நாம எக்ஸிட் ஆகாம அந்த நாட்டிலேயே இருக்கிறோம், நம்மளுடைய visa எக்ஸ்பைரி ஆனதுக்கு பிறகும் நாம வெளியேறல, அந்த நாட்டிலே இருக்கிறோம் அப்படின்னா அது ஒரு அன்லாஃபுல் விஷயமா ட்ரீட் பண்ணுவாங்க, நமக்கான பெனால்ட்டியும் போடுவாங்க. அது மட்டும் இல்லாம குறைஞ்சபட்சம் 6 மாச சிறை தண்டனையிலிருந்து 1 வருஷத்துக்கான சிறை தண்டனை கூட கொடுப்பாங்க. சில நாடுகள் நம்ம visa எக்ஸ்பைரி ஆனதுக்கு பிறகு அவங்க நாட்டில் நம்ம ஸ்டே பண்றோம் அப்படின்னா 3லிருந்து 10 வருடங்கள் அவங்க நாட்டுக்கு திரும்ப ரீஎன்ட்ரி ஆகாத அளவுக்கு நம்முடைய டிராவலை வந்து பேன் பண்ணுவாங்க. இந்த visa ப்ராசஸ் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் எந்த பர்பஸ்க்காக அவங்க நாட்டுக்கு வராரு, எவ்வளவு நாள் அவங்க இருக்கலாம், முடிச்சதுக்கு பிறகு வெளியேறாரா இல்லையா, அவருடைய என்ட்ரி அண்ட் எக்ஸிட்டை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த visa ப்ராசஸ் கொண்டு வந்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் டெக்னாலஜி மூலியமா அவருடைய ஃபிங்கர் பிரிண்ட் இல்லாமல் அவருடைய கண்ணுடைய ரெட்டினால இருந்து அவருடைய ஒட்டுமொத்த பாடியுமே ஸ்கேன் பண்றதுனால அவருடைய என்ட்ரி அண்ட் எக்ஸிட்டை ஈஸியாக ட்ராக் பண்ண முடியும். அப்படி நம்ம முறையாக visa வாங்காம ஒரு கண்ட்ரியில் நம்ம என்ட்ரி ஆனாலோ இல்லை என்ட்ரி ஆனதுக்கு பிறகு பர்டிகுலர் டேஸுக்கு பிறகு நம்ம எக்ஸிட் ஆகாமல் இருந்தாலோ அதை தான் இல்லீகல் என்ட்ரின்னு சொல்லுவாங்க. இப்போ அமெரிக்க அரசாங்கம் பார்த்தீங்கன்னா H1B விசாக்கு 1.4 லேக்ல இருந்து 88 லேக்ஸா வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா வரக்கூடிய ஃபாரினர்ஸை வந்து அவங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய மோட்டிவ். 1.5 லட்ச ரூபாய் இருக்கக்கூடிய ஒரு visa வந்து 88 லட்ச ரூபாய் மாறுது அப்படின்னா மேக்ஸிமம் பர்சன்ஸ் அமெரிக்காவுக்கு போகிறத விரும்ப மாட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய பெருநிறுவனங்கள் இவ்வளவு அமௌண்ட்டை கொடுத்து ஒருத்தர் ஸ்பான்சர்ஷிப் பண்ணி அவங்கள உள்ள கொண்டு வரதுக்கும் நினைக்க மாட்டாங்க. அப்படி உள்ள கொண்டு வரணும் அப்படின்னா அவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் அதிகமாக இருக்கணும், அவங்களுக்கான நாலேஜ் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் இப்படியாப்பட்ட ஒரு ரிஸ்க்கை வந்து அவங்க இருக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்து எடுப்பாங்க. ஆனால் ஆல்ரெடி ஒருத்தவங்க H1B visa வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த புது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்ளிகபிள் ஆகாது. புதுசாக யாராவது அப்ளிகேஷன் போடணும் அப்படின்னா மட்டும்தான் அவங்களுக்கு இந்த புது ரூல்ஸ் பொருந்தும் அப்படின்னு அமெரிக்க அரசாங்கம் சொல்லியிருக்கிறாங்க. மேக்சிமம் அவங்க கொண்டு வந்த இந்த நியூ ஃபீஸ் அப்படிங்கிறத குறைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஏன்னா பாதிக்கப்பட போகிறது பார்த்தீங்கன்னா அமெரிக்கர்கள் தான். முன்னாடி ஒவ்வொரு வருஷத்துக்குமே 88 லட்சம் பே பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு தடவை அந்த 88 லட்சம் பே பண்ணால் போதும், திரும்ப திரும்ப ஒவ்வொரு வருடமும் பே பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஆனால் இதுலேயும் மாற்றம் வரப்போகுதா இல்லை என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய H1B விசாவை பயன்படுத்தக்கூடியவங்களில் 70% பேர் பார்த்தீங்கன்னா இந்தியர்களை சார்ந்தவங்களா இருக்காங்க. அதுக்கு அடுத்த நிலையில தான் மற்ற நாடுகளை சார்ந்தவங்க இருக்கிறாங்க. ஏற்கனவே H1B visa வாங்கினவங்களுக்கும் இல்லை ரினியூவல் பண்ணுறவங்களுக்கும் இந்த புது விதி பொருந்தாது. புதுசாக அப்ளிகேஷன் போகிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த புது விதி அப்படிங்கிறது தான் அமெரிக்காவுடைய அனௌன்ஸ்மெண்ட்டாக இருக்கு. இந்த விசாவை தாண்டி அமெரிக்காவுடைய green card ஹோல்டர்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அந்த கான்செப்ட் என்ன அப்படிங்கிறத நம்முடைய அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம்.